சத்தியவான் சாவித்திரியோட புராண கதையை உள்ளடக்கியது தான் இந்த காரடையான் நோன்பு. அதனால தான் சுமங்கலி பெண்கள் இதை வந்து காலம் காலமாக கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
காரடையான் நோன்பு பற்றி சொல்கிறப்ப இந்த விசேஷமிக்க ஒரு காரடையை பற்றி நம்ம சொல்லணும். அதில் வந்து அதுக்கு ஒரு இதே இருக்குது. உருக்காத வெண்ணையும் ஓர் அடையும் உனக்கு நான் தருவேன், ஒரு காலம் என் கணவனை என்னை விட்டு பிரியாத வரம் தருவாய். ரொம்ப அழகான வரிகள்ங்க. இது வந்து இந்த அந்த அடை செய்து தான் அம்மனை வழிபடுறாங்க. அதனால தான் இந்த அடைக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்து இந்த அடையோட பேர்லேயே காரடையான் நோம்புன்னு வந்துச்சு. ஓகே, வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் ரொம்ப முக்கியமாக மாசி மாதம்னாவே நிறைய விரதங்கள் கொண்டா செய்கிற வழக்கம் இருக்குது. நிறைய திருவிழாக்கள் நிறைய அதெல்லாம் வரும். அதில் வந்து மாசி மகம் இப்போ தான் லாஸ்ட் வீடியோ போட்டோம். மாசி மகத்துக்கு அடுத்து உடனே என்ன வருதுன்னா காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு எப்போ வரும்? ஒவ்வொரு வருஷம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கும். மாசி மாத கடைசி இரவுல தொடங்கி பங்குனி மாதம் முதல் முதல் நாள் வர்றது தான் காரடையான் நோன்பு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னைக்கு வருதுன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலையில் வந்து ஆறு நாற்பதுக்கு தொடங்குது. தொடங்கி ஈவினிங் வந்து, அதாவது சூரியோதயம் ஆறு நாற்பதுக்கு தொடங்கி ஈவினிங் வந்து சூரிய அஸ்தமனம் ஆகுதுல ஆறு முப்பத்தொன்று வரையில் இந்த காரடையான் நோன்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த காரடையான் நோன்பு எங்கெல்லாம் கொண்டாடப்படுது? தமிழ்நாட்டில், கேரளாவில், கன்னடாவில், ஆந்திரா போன்ற தென்னிந்திய மாவட்டங்களில் பெண்கள் ச கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம் தான் காரடையான் நோன்பு. அதே போல் வெளிநாடுகளில் பார்த்தோம்னா அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கூட இந்த நோன்பு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. இது ரொம்ப வந்து சிறப்பு. ஓகேங்களா? இது வந்து காரடையான் நோன்பு வந்து ஒரு புராண கதையும் உள்ளடக்கியது. அந்த கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சாவித்ரி, சத்யவான் சாவித்திரியோட புராண கதையை உள்ளடக்கியது. அதனால தான் இதுக்கு ஒரு பேர் வந்து சாவித்திரி நோம்புன்னு வந்துச்சு. ஓகே, காரடையான் நோன்பு எதனால் பெண்கள் விரும்பி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காரடையான் நோன்பு இருக்கிறதோட மிக முக்கியமான விஷயமே சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அதே போல் பெண்கள் வந்து திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் கிடைக்கணும். சுமங்கலி பெண்கள் தன்னா தன் கணவன் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ வளத்தோடு இருக்கணும், எல்லா வளமும் பெற்று இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் மிக அற்புதமான ஒரு விரதம் இந்த விரதம். இதை வந்து காலம் காலமாக நம் முன்னோர்கள் செஞ்சுட்டு தான் வராங்க.
இந்த விரதத்தை வந்து அம்மன் கிட்ட தான் வந்து விரதம் இருக்கிறாங்க, அம்மனை நோக்கி. இதுக்கு வந்து காமாட்சி விரதம், கௌரி விரதம், காரடையான் நோன்பு, சாவித்திரி விரதம், இப்படி நாலு பேர் இருக்குது. இந்த காரடையான் நோன்பு எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேர் வந்துச்சுன்றதையும் நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தோம்னா சாவித்திரி நோன்பு. சாவித்திரி வந்து ஒரு இளவரசி. அவங்க வந்து தன் கணவன் மேலே ரொம்ப பயபக்தியோடு இருந்திருக்காங்க, பக்தி ஜாஸ்தி இருந்திருக்காங்க, பாசத்தோடு இருந்திருக்காங்க. ஒரு சமயம் வந்து யம தர்மன் வந்து பாசக்கயிற்றை வந்து தன் கணவன் மேலே போடுறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப கடுமையாக வந்து அம்மன் கிட்ட விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்து அந்த விரதம் மகிமையால் சக்தி ஜாஸ்தி அவங்களுக்கு வந்துடுது. அதனால் பாசக்கயிறு போட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு யமதர்மன் பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு போகிறப்போ யமதர்மன் வந்து அந்த உள்ள நுழைய நுழையிறதுக்கு முந்தி அந்த வாசக்கல்ல திரும்பி பார்க்குறாரு சாவித்திரி. என்னை யாராலையுமே தொடர்ந்து வர முடியாத, யமதர்மனை தொடர்ந்து போக முடியாது, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பெண் சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன வர வேணும், ஆனால் உங்கள் கணவன் உயிரை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே யமதர்மனுக்கிட்ட வந்து சாவித்திரி அம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து குழந்தை வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டுட்டு வந்து யமதர்மனும் ஓகே சரின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் யோசிக்கிறாரு. பதிபக்தி சாவித்திரி, கணவன் இல்லாமல் எப்படி குழந்தை பிறக்க முடியும், இதை போய் வந்து க ஈஸ்வரன் கிட்ட போய் கேட்குறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு. உடனே வந்து அவரும் வந்து சரி அவர் கணவனை வந்து திருப்பி கொடுத்துர்லான்ட்டு அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. அது அதனால தான் யமதர்மன் கிட்டேருந்து தான் கணவனை மீட்டுட்டு வந்தாட்டாங்க அந்த சாவித்திரி வந்து அந்த விரதம் இருந்ததுனால அம்மனை விரதம் இருக்கிறாங்க. அம்மனுக்கு அன்றைய நாள் அவங்க என்ன விரதம் தன்னைக்கு என்ன நெய்வேத்தியமாக படைச்சாங்கன்னா காரடையான் நோம்புன்றது இதனால தான் பேர் வந்திருக்கு. கார அடையும் உருக்காத வெண்ணையும், அதாவது வந்து பச்சரிசி தட்டைப்பயிறு கொண்டு காரடை தயாரிக்கிறாங்க. அதற்கு உருக்காத வெண்ணெய் வச்சு உனக்கு அம்மனுக்கு நான் படைக்கிறேன், என் கணவன் உயிரை மீட்டுக்குடுன்னு வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதலின் பேர்னால வந்ததுனால தான் இது காரடையான் நோன்பு அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. இதனால தான் இது சாவித்திரி நோன்புன்னு ஒன்று பேர் வந்துச்சு. அம்மன் காமாட்சி அம்மன் நோம்புன்னு வர்றதுக்கும் இதுதான் காரணம். இந்த மாதிரி பல பேர்கள் வர்றதுக்கு இந்த ஒரு விஷயந்தான். இந்த விஷயத்தை கையாண்டு தான் விரதத்தை இருந்து த கணவனோட உயிரை மீட்டு வர்றாங்க. இதுதான் இந்த காரடையான் நோம்போட மிகப்பெரிய சிறப்பு. இந்த காரடையான் நோன்பு பார்க்குறப்போ நமக்கு என்ன தெரியும்னா, பெண்களின் மிகப்பெரிய சக்தி, தியாகம், இதெல்லாம் வந்து இந்த நோன்பின் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட சக்தி நல்லா தெரியுது. அந்த சக்தினால தான் அந் அந்த க கணவனோட உயிரையே மீட்டு கொண்டுட்டு வராங்க. இதனால தான் காலம் காலமாக சுமங்கலி பெண்கள் வந்து தன் கணவன் ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோட இருக்கணுங்கிறதுக்காக இந்த விரதம் கையாளப்படுது. காரடையான் நோன்புக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு காலையில் வீடெல்லாம் குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அம்மனுக்கு முன்னாடி வாழை இலை பரப்பி வெத்தலை பாக்கு, பூ, பழங்கள், பலகாரங்கள்லாம் வச்சுட்டு அதை கூட மிக முக்கியமாக நோன்பு கயிறு வச்சுருப்பாங்க. மஞ்சள் மஞ்சளில் திரிச்சு மஞ்சள் கலரில் இருக்கும் நோன்பு கயிறு, அதை வச்சுருப்பாங்க. அதன் பிறகு திருமங்கலி கயிறும் வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க. முக்கியமாக இந்த சாயங்காலமாக காரடையான் நோன்பு வடை செய்வாங்க. அந்த காரடையான் வந்து வடை எப்படின்னா, தட்டைப்பயிரும் அது கூட பச்சரிசியும் சேர்த்து உருக்காத வெண்ணையும் வச்சு செய் இந்த விரதத்தை முடிப்பாங்க. இதெல்லாம் தான் நெய்வேத்தியம் கண்டிப்பாக முக்கியமாக வச்சு இந்த நோன்புக்கு முக்கியமாக வைக்கிறது. இந்த நோன்பு கயிறை வந்து திருமணமான பெண்களாக இருக்கட்டும், அதை வந்து கழுத்தில் போட்டுக்கலாம். கையில் வலது கையில் கட்டிக்கிறவங்க கட்டிக்கலாம். எப்போ கட்டணும்னா சாயங்காலம் நோம்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கட்டிக்கலாம். அதே போல் அன்றைய தினம் திருமங்கல்ய கயிறு மாத்துறவங்களா இருந்தால் அந்த நேரம் நல்ல நேரம் பார்த்து அன்னைக்கு திருமங்கல கயிறு மாத்துறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் சிறப்பான ஒரு சிம்பிளாக வந்து காரடையான் நோன்பு நம்ம எப்படி செய்யணும்னா, கண்டிப்பாக வந்து அன்னைக்கு சுத்தபத்தமாக இருந்து குளிச்சுட்டு விரதம் இருந்து இறைவனை வழிபட்டோம்னா, அம்மனை வழிபட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்க நம்ம கணவன்மார்கள் நல்ல நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசத்தோடும் அதே சமயத்தில் செல்வ வளத்தோடும் இருப்பாங்க. ஓகே, இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுவரையிலும் நம்மளுடைய காரடையான் நோன்பை பற்றி சிறப்பாக விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நம்ம பார்க்கலாம்.